இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சனி பகவான் ஆளக்கூடிய ராசி. ராசி சக்கரத்தில் 11வதாக வரக்கூடிய ராசி. கடினமான உழைப்பாளிகள், ஆழ்ந்த சிந்தனைவாதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். கும்பராசி ஒரு காற்று ராசி என்பதனால நீருடன் கூடிய அந்த கலசத்தை சுமந்து நிற்கும் மனிதன் தான் இந்த கும்பராசி என்பவர்களுடைய ராசி சின்னம். அதனால் கடினமான உழைப்பாளிகள், அதே மாதிரி புத்தி கூர்மை நிறைந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. ஒரு சில விஷயத்தை பார்த்திங்கன்னா டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை செயல்படுத்தக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப நம்பிக்கையாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஒரு உதவி, மற்றவங்களுக்கு ஒரு ஹெல்ப் அப்படின்னா முதல்ல நிற்கக்கூடியவங்க இந்த கும்பராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. உயர்ந்த சிந்தனை குணம், நல்ல குணம் கொண்டவங்க இந்த கும்பராசி என்பர்கள். சுதந்திரமான மனப்பான்மை கொண்டவங்க. எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப எளிமையாக இனிமையாக பேசக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்கள் நம்மளுடைய கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற வாரத்தில் உங்களுடைய திறமை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப திறமையாக செயல்பட்டு பல சாதனைகள் புரிவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உதாரணத்துக்கு 1 ரூபாய் உங்ககிட்ட கொடுத்தா கூட அதை 10 ரூபாயாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபராக இந்த கும்பராசி என்பர்கள் வருகின்ற வாரத்தில் செயல்படுவீங்க. அதீத புத்திசாலியாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் வருகின்ற நாட்களில் நீங்கள் செயல்பட போகிறீங்க. முதலீடு செய்த பணம் 10 மடங்காக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கைக்கு திரும்பி கிடைக்கும். நீண்ட நாட்களாக கடன் சுமையால் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்க, கடன் பிரச்சனையினால் நிறைய கஷ்டங்களை அனுபவித்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுபடக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த கும்பராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வாழ இருக்கீங்க. செய்கிற வேலையில் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இருக்குது. அற்புதமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பக்கத்தில் இருக்கிறவங்களே பார்த்து பொறாமைப்படுற அளவுக்கு உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் உயர்ந்து நிற்கும். அதே மாதிரி அளவுக்கு மீறி நல்லது இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் கண் திருஷ்டி போன்ற பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இருந்தாலும் தலைகணம் வேண்டவே வேணாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுனால கொஞ்சம் தலைகணம் வரக்கூடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு பிரச்சனை இந்த காலகட்டத்தில் தலை தூக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் அடக்கம் வேணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய மகிழ்வான விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் ஆடம்பரமாக வெளிப்படையாக எல்லாருக்கிட்டையும் பேசிடுவீங்க. அது உங்களுக்கே பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வர்ற வருமானத்தையாகட்டும் உங்களுக்கு வர சந்தோஷத்தையாகவும் வெளிப்படையாக நீங்கள் சொல்லுவீங்க. அதனால் தேவையில்லாத கண் திருஷ்டி பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் பாக்கிய அதிபதி சுக்கிரன் 3ல் ரொம்ப பலமாக இருக்கிறார். ஆனால் 5ஆம் இடத்துல குரு மிகச்சிறந்த 2 சுப கிரகங்கள் வலுப்பெற்று இருக்கிறதுனால நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப அமோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை திறமையாக சமாளிப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. அதனாலே என்னமோ வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக போராட்டமாக இருந்த உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சின்ன ஓய்வு இந்த வாரத்தில் வருகின்ற வாரத்தில் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு கோட்டை போல் காலகட்டத்தில் நீங்கள் காக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த வாரம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சற்று பாதுகாப்பாக நீங்கள் உணருவீங்க. நீண்ட நாட்களாக நம்ம கரெக்டாக இருக்கிறோமா, நமக்காக யாரும் இல்லையே, நமக்காக எந்த இவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நம்ம எதிர்த்து போராடுறோம், கடினமாக உழைக்கிறோம், ஆனால் நமக்காக ஒரு உரிமையாக ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பான வாரமாக உணரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னா இந்த வாரத்தை வருகின்ற வாரத்தை இந்த கும்பராசி என்பவர்களுக்கு சொல்லலாம். குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதனால எத்தனை வந்தாலும் அந்த பிரச்சனையை உடனே சிந்தித்து டக்குன்னு அதே நேரத்தில் செய்து முடிப்பீங்க. நல்ல ஒரு பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. யாரோ ஒருவர் மூலம் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி உங்களை விட வயதில் பெரியவங்க ரொம்ப அனுபவசாலி ஒருவர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். இனிமையான தகவலை தருவார். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு.
ராசியில் மிகவும் பாதிக்கப்பட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ராகு சனி ராசியில் இருக்கிறதுனால, செவ்வாய் கேது ராசியை பார்க்கறதுனால வேறு வில்லங்கங்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேண்டாம். எதிர்பாராத அவமானங்கள் திடீர் திடீர்னு ஒரு சில இடத்துல வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். சில வார்த்தைகளால் வெளியில இருந்து வந்த அந்த வார்த்தையினால சற்று மனக்குழப்பம், கொஞ்சம் பொறுமையை இழக்கிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதனால் ரொம்ப பொறுமையாக இந்த பிரச்சனையை நீங்கள் கையாளுறது ரொம்பவும் நல்லது. இப்போது உங்கள் மீது வீசப்படும் அனைத்து பேச்சுகளையுமே பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிங்க. ஆயுதத்தையோ அல்லது கோபத்தையோ நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எதிராக சில பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கையாளுறது நல்லது. உடனுக்குடனே நீங்கள் பதிலடி கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாக நிதானமாக கையாளுங்க. தடிமனான வார்த்தைகள் வெளியிலேருந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா ஒரு முறை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று ராகு காலத்தில் விளக்கு போட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். மற்றபடி தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருக்குது. நீண்ட நாள் பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய யோகம் இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் வெளியிலேருந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும். அது உங்களுக்கு மனதை ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க. உடனே பதிலடி கொடுக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்கள் அந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமையும். இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் சப்தமஸ்தானத்தில் நட்சத்திர அதிபதி செவ்வாய் கேதுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதனால கணவன் மனைவி இடையே இந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நன்றாக பழகி வந்தவங்க கூட உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதனால நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து இதெல்லாம் உயரும். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ஒவ்வொரு காரியத்தையுமே திட்டமிட்டு செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமையும். ஜென்ம ராசிக்குள்ளே ராகு சனி சஞ்சரிப்பதனால நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு அவையெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். இதுவரை உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், போராட்டங்கள், கடன் பிரச்சனை இதெல்லாம் படிப்படியாக குறையும். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நாணக்காரகன் குரு உங்களுடைய ராசியை பார்ப்பதனால இதுவரையிலும் இருந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து படிப்படியாக உயரும். பணியில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. முடிந்தால் இந்த கும்பராசி என்பர்கள் உங்களுடைய குலதெய்வ கோயில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா தினமுமே உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுங்க. ராகு காலத்தில் போய் விளக்கு போட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை இந்த கும்பராசி என்பர்கள் செய்யறது ரொம்பவும் நல்லது. செஞ்சிட்டு வாங்க. பொறுமை ரொம்ப முக்கியம். இந்த வருகின்ற வாரத்தில் நிதானமாக செயல்படுங்க. நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.